ஹலோ மேடம். மேடம், உங்களோட குரூப்பை பத்தி என்னோட குரூப்ல இருக்க ஒரு மெம்பர் வந்து சொன்னாங்க. நான் இப்போ அந்த குரூப்ல ஜாயின் பண்றேன். உங்களோட இந்த மெசேஜ் வந்து நான் ரிப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறேன் மேடம். என்ன அப்படின்னா, இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டு மாசம் தாண்டி போகுது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக் விடும்போது நோட்டீஸ் போர்டு குரூப்ல என்ன அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாங்க? என்ன அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாங்க? உங்களுக்கு யாருக்காவது தெரியுங்களா? நான் சொல்லட்டுமா? பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக் நாங்கள் விடுறோம். பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறமா இந்த பிரேக் வந்து அஹ், நம்ம அகைன் வந்து கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எஸ்பிஓ சைடுல சொன்னாங்க, கரெக்ட்டுங்களா? அதுக்காக தான் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக் விட்டாங்க. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிரேக் விட்ட உடனே SPO private limited certificate apply பண்ணாங்களா இல்லையா? அப்ளை பண்ணாங்கல்ல. அதுக்கான டாக்குமெண்ட்டையும் ஷேர் பண்ணாங்கல்ல. அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அந்த பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் கவர்மெண்ட் சைடுல இருந்து எஸ்பிஓக்கு எத்தனை மாசம் கழிச்சு கிடைச்சதுன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? கிட்டத்தட்ட மூன்று மாசம் கழிச்சு பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் கிடைச்சது, சரிங்களா? இப்போ நம்ம கம்பெனிக்கு வந்து ஒரு இஷ்யூ வந்து வருது. கவர்மெண்ட் வந்து பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் மாத்திட்டு நீங்க கம்பெனி ரன் பண்ணுங்க பேங்க் சைடுல இருந்து சொல்றாங்க, ஆர்பிஐ சைடுல இருந்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எஸ்பிஓ ஓகே நம்ம பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணலாம், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல மாறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு எஸ்பிஓ ஒரு டைம் சொல்றாங்க, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல நாங்க ஓப்பன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட நாலு மாசத்துக்கு அப்புறம் அந்த break- அந்த பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வந்து எஸ்பிஓ கிடைக்குது அப்படின்னா, இந்த நாற்பத்தஞ்சு நாள் நாலு மாசமா மாறதுக்கு காரணம் எஸ்பிஓ இல்ல கவர்மெண்டா? இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க இந்த இடத்துல ஒரு கம்பெனி ஓனரா இருக்கீங்க அப்படின்னா, இப்போ எஸ்பிஓட ஓனர் நீங்க, ஓகேங்களா? நீங்க ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சொல்லிட்டு போயிட்டீங்க. பட் ஆனா உங்களுக்கு நாலு மாசம் வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கல ஆகுது. நீங்க என்ன பண்ணுவீங்க? நாற்பத்தஞ்சு நாள் நான் சொல்லிட்டேன், அந்த நாள் நான் நாற்பத்தி ஆறாவது நாள் நான் கம்பெனி ஓப்பன் பண்ணுவேன், கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் எனக்கு பிரச்சனை கிடையாதுன்னு நினைச்சிட்டு நீங்க உங்க கம்பெனி ஓப்பன் பண்ணுவீங்களா? மனசை தொட்டு போய் சொல்லுங்க. நீங்க உங்க கம்பெனி ஓப்பன் பண்ணுவீங்களா? இப்போ எஸ்பிஓ ஓனரா நீங்க இருக்கீங்கன்னா, நீங்க எஸ்பிஓ நாற்பத்தாறாவது நாள் ஓப்பன் பண்ணிருப்பீங்களா? மனசை தொட்டு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க. முடியாது இல்ல? ஏன்னா இத்தனை லட்சம் செலவு பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது யாரா இருந்தாலும் யோசிப்போம்ல, கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு இன்னும் பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணல, ஸோ அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம் தானே நீங்களும் யோசிப்பீங்க. அதானே எஸ்பிஓ யோசிச்சாங்க. இப்போ உங்க எல்லாத்துக்குமே இன்னொரு டவுட் வரும். இந்த நாலு மாசம் ஓகே, பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் கிடைச்சதுக்கு அப்புறமே மூணு மாசம் டிலே ஆயிருக்கு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்பீங்க. இதுக்கும் ஆன்சர் எஸ்பிஓ நோட்டீஸ் ஒரு குரூப்பே கொடுத்திருந்தாங்க. பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வந்த டேட் எப்போ S B O private limited certificate apply பண்ணாங்க, பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் எஸ்பிஓ இஷ்யூ ஆன டேட் என்ன, இது எல்லாமே எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் டாக்குமெண்டோட ஷேர் பண்ணிருக்காங்க. அஃபிஷியல் கவர்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் certificate இருக்க டேட் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எஸ்பிஓ எப்போ அப்ளை பண்ணிருக்காங்க, எஸ்பிஓ எப்போ சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இது மூலியமா இந்த ஃபோர் மந்த், அதாவது மொத்தம் நாலு மாசம் பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட்டுக்காக மட்டுமே எஸ்பிஓ வந்து ஓடி இருக்காங்க. அதை வாங்குறதுக்காகவே நாலு மாசம் ஆயிருக்கு. அதை அப்ளை பண்ணி நாலு மாசத்துக்கு அப்புறம் தான் சர்டிஃபிகேட் வந்திருக்கு. இந்த நாலு மாசம் பிரேக்கு எஸ்பிஓ சம்பந்தம் கிடையாது. இந்த நாலு மாசம் பிரேக் வரதுக்கு ரீசன் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டை ஸ்லோவா இஷ்யூ பண்ண ஒரே ஒரு ரீசன் தான், சரிங்களா? இந்த இடத்துல நான் கவர்மெண்ட்டையும் குறை சொல்லலாம், நான் எஸ்பிஓ எதுவுமே சொல்ல முடியாது நம்மளால, சரிங்களா? ஏன்னா ஒரு சர்டிஃபிகேட் நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் நாற்பத்தஞ்சு நாள்ல வருங்கிற ஒரு நம்பிக்கையில கவர்மெண்ட் நம்ம மெம்பர்ஸ் வந்து எஸ்பிஓ வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க, நாற்பத்தஞ்சு நாள் நாங்க ஓப்பன் பண்றோம் பண்ணிட்டு. பட் நாலு மாசத்துக்கு அப்புறம் வரும் எஸ்பிஓ பிரேக் விடும்போது யாருக்கு மேடம் தெரியும்? ஆன்சர் பண்ணுங்க. எல்லாம் நம்ம வேணும்னே எஸ்பிஓ வேணும்னே நாலு மாசம் பிரேக், எட்டு மாசம் பிரேக் விடுற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ம், இவ்வளோ இவ்வளோ ஆதங்கமா பேசுறேன். ஆக்சுவலாக நான் வந்து எஸ்பிஓ ஏதோ ஒரு போஸ்டிங்ல இருக்கலாம் நினைக்காதீங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மெம்பர் தான், சரிங்களா? வேணா என்னோட ஸ்டாஃப் ஐடி இந்த நேமுக்கு மேலே ஷோ ஆகும். யார் வேணா எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நானும் உங்களை மாதிரி சாதாரண ஒரு எஸ்பிஓ மெம்பர் தானே தவிர எந்த ஒரு போஸ்டிங்லுமே நான் கிடையாது, சரிங்களா? பட் ஆனால் இவ்வளோ ஆதங்கமா நான் பேசுறது என்ன ரீசன்னா, இவ்வளோ டாக்குமெண்டேஷன் வித் ப்ரூஃபோட எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு குரூப்ல ஷேர் பண்ணியும் கூட நாலு மாசம் நாற்பத்தஞ்சு நாள் சொன்னீங்க, அது வந்து எட்டு மாசம் ஆயிடுச்சு, பத்து மாசம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர அது எதுக்காக உங்க எல்லாத்துக்குமே கிளியரா தெரியும். ஓகே, இப்போ நாலு மாசம் கழிச்சு தான் பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வருது. வந்த உடனே அகைன் பிரேக் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம்? ஆர்பிஐல இருந்து ஒரு இஷ்யூ வருது, இஓடபிள்யூக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம். ஸோ இஓடபிள்யூ பர்மிஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த நாலு மாசம் எக்ஸ்டெண்ட் ஆனிச்சு. இதுக்கான லைவ் டாக்குமெண்டேஷன் எஸ்பிஓக்கு எப்போ இஷ்யூ வந்துச்சு, அந்த இஷ்யூ எப்போ கிளியர் ஆனிச்சு, எப்போ இஓடபிள்யூ வந்து எஸ்பிஓக்கு வந்து லெட்டர் பேட் கொடுத்துருக்காங்க, அப்பாயின்மெண்ட் வந்து எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டு தானே இருந்தாங்க. இந்த டேட்ல நாங்க போயிருக்கோம், இந்த விஷயங்களை நாங்க பேசியிருக்கோம், இந்த விஷயங்கள் பண்ணிருக்கோம் சொல்லிட்டு ஃபைனலாக இஓடபிள்யூட சர்டிஃபிகேட் நம்மளுக்கு வந்த வரைக்கும் நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணாங்களா இல்லையா? அந்த சர்டிஃபிகேட் வந்த கொடுத்த டேட் அந்த சர்டிஃபிகேட்ல மென்ஷன் ஆயிருக்கா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இத்தனை சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக தான் இத்தனை நாளா எஸ்பிஓ பிரேக்ல இருந்தாங்கிறது பச்சை குழந்தை கூட தெரியும் மேடம். ஸோ சிம்பிளா வந்து இந்த எட்டு மாசம் பிரேக், ஆறு மாசம் பிரேக்னு சொல்லி தயவு செஞ்சு இங்க இருக்க மக்களை ஏமாத்துறோம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க ஏமாத்துற மைண்ட் செட்ல பேசுறீங்களா இல்ல உங்களோட ஆதங்கத்துல பேசுறீங்களாங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் நடுநிலைமையா இருந்து யோசிச்சு பேசுங்க அப்படிங்கிறது என்னோட ஒரே ஒரு கேள்வி, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னொன்னு என்ன சொல்றீங்க, நியூ மெம்பர்ஸ்லாம் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறீங்க. இதை சங்கர் சார் நிறைய ஆடியோல கிளியராகவே சொல்லிட்டாரு, அழுவாத குறையா சொல்லிட்டாரு. எஸ்பி எஸ்பிஓ நம்பி இருந்த இத்தனை லட்சம் மெம்பர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாம பாதிக்கப்படுவீங்க, அது எங்களுக்கு தெரியுது. பட் எஸ்பிஓட இப்போ நிலைமை வேற ஆப்ஷன் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சங்கர் சார் அழுவாத குறையா நாலஞ்சு ஆடியோ மேல போட்டுருக்காரு நோட்டீஸ் போர்டு குரூப்லயே. அதுக்கு மேல அவரால் என்ன பண்ண முடியும் மேடம்? நீங்க எல்லாமே வந்து உங்களுக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து யோசிக்கிறீங்க தவிர ஒரு சென்டர் பாயிண்ட்ல இருந்து யோசிச்சு பாருங்க. இல்லாட்டி அந்த கம்பெனியோட ஓனருங்கிற ஸ்டேஜ்ல இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா தான் அவங்களுக்கு இருக்க இஷ்யூஸ் என்னென்ன இருக்கு, அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் நம்மளால கொண்டு வர முடியும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அவங்க சைடுல இருக்க பிரச்சனைகள் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க எஸ்பிஓ பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவங்க வந்து நோட்டீஸ் போர்டில் வித் ப்ரூஃபோட ஆதாரத்தோட எல்லாமே வித் ப்ரூஃபோட ஆதாரத்தோட எல்லாமே கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால அதை கிளியரா புரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்க மற்ற மெம்பர் இங்க இங்க வந்து ஒரு இரநூத்தம்பது பேர் இருக்காங்க. ஸோ இந்த இரநூத்தம்பது பேர் வந்து எஸ்பிஓக்கு எதிராக திருப்பி வேணுங்கிறதுக்காக எதையுமே தயவு செஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க கேட்குற ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்குமே உங்களுக்குள்ளே ஆன்சர் கிடைக்கும். பட் ஆனால் நீங்க வந்து அதை யோசிக்க மாட்டீங்க. அந்த கொஸ்டினை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? இன்னும் என்னன்னா ரீஃபண்ட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ரீஃபண்ட் ஏன் கொடுக்க மாட்டாங்க, ரீஃபண்ட் ஏன் இன்ன வரைக்கும் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மேடம் இது எல்லாத்துக்குமே நோட்டீஸ் போர்டில் அவர் சொல்லிட்டாரு மேடம். இப்போ ரீஃபண்ட் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கான பேட்ச் லிஸ்ட் ரெடி பண்ணி ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு மெயில் அனுப்பிச்சு விட்டு அந்த ஃபார்ம் சைன் போட வச்சு ரீமெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணி எல்லா மெம்பர்ஸ்க்கு எத்தனை மெம்பர்ஸ் வந்து மெயில் அனுப்பிச்சிருக்காங்களோ கிட்டத்தட்ட ஒரு நானூறு மெம்பர்ஸ் லிஸ்ட் எடுத்து அந்த நானூறு மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போறதுக்கு ரெடி ஆகி அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட்டே கொடுத்துட்டாங்க மேடம். அதுக்கப்புறம் அகைன் ஆர்பிஐல இருந்து இஷ்யூஸ் வரவும் தானே மேடம் பேமெண்ட் ஸ்டாப் பண்ணாங்க. அவங்க ஏமாத்தணும் நினைச்சிருந்தா அந்த நூறு பேருக்கு எதுக்கு மேடம் பேமெண்ட் போட போறாங்க? ஸோ ஆர்பிஐல இருந்து இஷ்யூஸ் வந்துச்சு, அதனால தான் நாங்கள் பேமெண்ட் ஸ்டாப் பண்றோம்னு சொல்லிட்டு தான் ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் உங்க கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுங்கிறது எனக்கு புரியல. நீங்க குறை சொல்றீங்க ஓகே, பட் ஆனால் அந்த ரீஃபண்ட் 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 சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த ரீஃபண்டுக்கான சொல்யூஷன்ஸ் எஸ்பிஓ கொடுக்குறேன்னு சொல்றாங்களா இல்லையா? ஜூலை டுவெண்ட்டி செவன்ல எல்லாமே அப்ளை பண்ணுங்க பண்ணானே சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் இப்போ என்ன ஒருத்தர் வந்து எனக்கு ஒன் வீக்குள்ள வருமா, நாலு நாளைக்குள்ள வருமா, மூணு நாளைக்குள்ள வருமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அது இன்னும் ஒரு சில பேர் இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் தானே கிடைச்சிருச்சுல, பட் இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட உடனே விட்ராவல் தரேன்னு சொன்னாங்களே, பட் ஆனால் ஏன் இப்போ வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதையும் அவர் இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் ஆடியோ ஆடியோலேயே தெளிவாக போட்டுருக்காரு மேடம் சங்கர் சார். இப்போ நமக்கு இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் கிடைச்சிருச்சு, பட் ஆனால் இது வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, இது இன்னும் டெல்லிக்கு போகணும் அந்த சர்டிஃபிகேட். அங்க ஆர்பிஐ பார்த்து இதை வந்து அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல நம்மளால டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் ஒரு ஆடியோ தெளிவாக சொல்லியிருக்காரு மேடம். அது அந்த அந்த சர்டிஃபிகேட் வந்து ஆர்பிஐக்கு போறதுக்கு கண்டிப்பா ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகுது டைம் எடுத்துக்கும்ல. அந்த டுவெண்ட்டி டேஸ் கணக்கு கால்குலேட் பண்ணி தான் இவங்க July twenty seven withdrawal date announce பண்ணிருக்காங்க. ஸோ இது கூட புரியாம வந்து உட்காந்துக்கிட்டு இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் வந்தோடனே விட்ராவல் தரேன்னு சொன்னாங்க, ஏன் தரல அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ்பிஓக்கு இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் வந்தோடனே ஆர்பிஐ அங்க ஆர்பிஐ அந்த லெட்டர் போயிருக்கும், நம்ம பர்மிஷன் கிடைச்சிரும் எஸ்பிஓ நினைச்சிருந்தாங்க. பட் ஆனால் இஓடபிள்யூ ஆஃபீஸ் என்ன பண்ணிருக்காங்க, இந்த சர்டிஃபிகேட் வந்து நமக்கு எஸ்பிஓ கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த சர்டிஃபிகேட் ஆர்பிஐக்கு போயிட்டு சேர்றதுக்கே ஒரு டுவெண்ட்டி டேஸ் பக்கம் டைம் எடுக்கும் போது தான் அதனால தான் எஸ்பிஓ கால்குலேட் பண்ணி இந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குதா, இல்ல புரிஞ்சு வேணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களாங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க இங்க கேட்குற ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே என்கிட்ட கிளியரான ஆன்சர் இருக்கு. சரிங்களா? என்கிட்ட ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே ஒன் ஹவர் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் கிளியரான ஒரு ஆன்சர்ஸ். ஏன்னா நான் நோட்டீஸ் போட ஸ்டார்டிங் வந்து இப்போ வரைக்கும் நான் கிளியரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆடியோ மூணு டைம் நாலு டைம் நான் கேட்டுட்டு இருக்கேன். இங்க யாருக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வருது, நான் நோட்டீஸ் போட ஒழுங்கா ஃபாலோ பண்ணாம ஆடியோ சும்மா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வச்சு ஓட்டி கேட்டு இருக்கவங்களுக்கும் டூ எக்ஸ் வச்சு ஓட்டி கேட்டு இருக்கவங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இங்க நீங்க சொல்றீங்க உங்களோட டவுன்லைன் என்னோட டவுன்லைன் பாதிக்கப்படுறாங்க, என்னோட டவுன்லைன் பாதிக்கப்படுறாங்க. மேடம் இங்க மத்த கம்பெனிஸ் மாதிரி எஸ்பிஓ எத்தனை கம்பெனி ஒன்று மாதிரி எஸ்பிஓ ஓடி இருக்க முடியுமா முடியாதா? இதுக்கான சொல்யூஷன் சொல்லுங்க மேடம். இந்த எட்டு மாசம் பிரேக்ல கண்ணும் காணாம எஸ்பிஓ அமௌண்ட் எடுத்து போயிருக்க முடியுமா முடியாதா? முடியும்ல. மற்ற கம்பெனி ஓட முடியும், எஸ்பிஓ அது முடியும்ல. பட் அவங்க போனாங்களா? அவங்க போகல. இதுவே ஒரு பெரிய ஆதாரம் தானே மேடம். எஸ்பிஓ நின்று நம்ம எல்லாத்துக்குமே வேலை கொடுப்பாங்கிறதுக்கு இதை விட பெரிய ஆதாரம் என்ன இருக்கு? எஸ்பிஓ வந்து இந்த கம்பெனியில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்கிறதுக்கு இதை விட வேற என்ன பெரிய ஆதாரம் நமக்கு தேவைப்படுது சொல்லுங்க? ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ விஷயங்கள் எஸ்பிஓ பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறதுக்கு மற்ற கம்பெனி இப்போ இந்த குரூப்போட அட்மினே வந்து ரொயோலோன்னு வச்சு சுத்தி இருக்காரு. இந்த குரூப்போட ஹேஷ்டாக் நேமே வந்து ரொயோலோ தானே இருக்கு. இந்த ரொயோலோ எத்தனை பேரோட அமௌண்ட் தூக்கிட்டு ஓடுனாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கால்குலேஷன் எடுத்து பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் நீங்க? ஆ இந்த இந்த கம்பெனி தூக்கிட்டு ஒன் மாதிரி எஸ்பிஓ தூக்கிட்டு ஓடி முடியுமா முடியாது? இதான் என்னோட கொஸ்டின். பட் எஸ்பிஓ ஓடுனாங்களா? அதுக்கு எனக்கு ஆன்சர் கொடுங்க. எஸ்பிஓ எட்டு மாசத்துல எங்கேயாவது ஓடுனாங்களா? இந்த எட்டு மாசத்துல நோட்டீஸ் போர்டு உட்காந்து அந்த மனுஷன் கத்து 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 கத்துன்னு கத்தி உங்களை மாதிரி யாருமே எஸ்பிஓ தப்பான நேம்ல பார்க்கக்கூடாது, தப்பான விதத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றும் அப்ளை பண்ணும்போது அதை ஷேர் பண்ணிருக்காங்க. மேடம் எந்த ஊர்லயாவது பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை உடனே இத்தனை லட்சம் பேர் இருக்க குரூப்ல வந்து அந்த சர்டிஃபிகேட் நம்பர் மாறாம எடுத்து ஷேர் பண்ணுவாங்களா மேடம்? இப்போ ஏதாவது ஒரு கம்பெனியில் போயிட்டு பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் நீங்க கண்ணில் காட்டிருங்க மேடம். ஓகேங்களா? இப்போ எத்தனையோ கம்பெனி இருக்கு, பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லி கண்ணில் வாங்கி காட்டிருங்க மேடம். பட் ஆனால் எஸ்பிஓ அதை பண்ணாங்க.
எதுக்காக பண்ணாங்க? இந்த மாதிரி தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிற பீப்புள் வந்துடக்கூடாது எஸ்பிஓங்கிறதுக்காக தானே அதை பண்ணாங்க. பட் அந்த சர்டிஃபிகேட் காட்டியுமே, இஓடபிள்யூ சர்டிஃபிகேட்டையும் காட்டியுமே, எஸ்பிஓ வந்து இந்த பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண டேட் எல்லாமே அதில் மென்ஷன் ஆயிருக்கு. எத்தனை நாள் கழிச்சு எஸ்பிஓ இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ ஆயிருக்குங்கிறது எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கு. அதெல்லாம் காட்டியுமே இப்போ வந்து இந்த எட்டு மாசம் பிரேக் எதுக்கு அப்படிங்கிற தெனாவட்டா வந்து ஒருத்தர் கேட்கறாரு. உங்க குரூப்போட அட்மின் ஒருத்தர் நேற்றுக்கு லைவ்ல. நான் தெரியாம தான் கேட்கறேன். இந்த எட்டு மாசம் பிரேக் எதுக்குன்னே தெரியாம நீங்க எஸ்பிஓல இருக்கீங்க அப்படின்னா, நீங்க உண்மையிலே எஸ்பிஓல இருக்கீங்கன்ற டவுட் எல்லாருக்குமே வருது மேடம். அதனால தான் இங்க இத்தனை பேர் வந்து உங்க ஸ்டாஃப் ஐடி சொல்லுங்க, ஸ்டாஃப் ஐடி சொல்லுங்கன்றாங்க. நீங்க பயப்படுறீங்களா? ஸ்டாஃப் ஐடி சொன்னா ஐடி பிளாக் ஆயிரும். நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி எடுத்துக்கிறேன். ஸ்டாஃப் ஐடி கொடுங்க, உங்க ஸ்டாஃப் ஐடி பிளாக் ஆகாது. அப்படியே பிளாக் ஆனாலும் நான் சங்கர் சார் கிட்ட பேசுறேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க மேடம். நீ இப்போ உங்க ஸ்டாஃப் ஐடி நீங்க கொடுங்க. ஸ்டாஃப் ஐடி பிளாக் ஆச்சு அப்படின்னா அந்த ஸ்டாஃப் ஐடி எத்தனை ரூபா உங்க இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க என்ன பண்ணீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நான் கேரண்டி எடுத்துக்கிறேன். ஆறாயிரம் ரூபா போட்டுருக்கீங்க, ஆறாயிரத்தி ரூபா போட்டுருக்கீங்க, அது நான் பொறுப்பு. ரெண்டாயிரம் ரூபா போட்டுருக்கீங்க, அது நான் பொறுப்பு. தைரியமா நீங்க ஸ்டாஃப் ஐடி கொடுங்க. கொடுக்க மாட்டீங்களா? ஏன் ஸ்டாஃப் ஐடி கொடுக்க மாட்டீங்க? உங்க அக்கௌண்ட் பேன் ஆயிடும். உங்க அக்கௌண்ட் பேன் ஆகுதுங்கிற பயம் எதுக்கு தெரியுமா உங்களுக்கு வருது? உங்க அக்கௌண்ட்ல இருக்க காசு உங்களுக்கு வராது. கரெக்ட் தானே? அப்போ எஸ்பிஓல இருந்து காசு வருங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கனால தான், கண்டிப்பா எஸ்பிஓ வந்து என்னைக்கா ஒரு நாள் நம்மளுக்கு காசு வந்துருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கனால தான் அந்த ஐடி பேன் ஆனா அந்த அமௌண்ட் எனக்கு வராதுங்கிற ஒரு தாட் வந்து உங்களுக்கு தோணுது. அப்போ உங்களுக்குள்ளே நம்பிக்கை இருக்குல்ல, எஸ்பிஓ அமௌண்ட் கொடுத்துருவாங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது எதுக்கு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க? ஸ்கேம் ஃபேக்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத பீப்பிள் வந்து கஷ்டப்படுறாங்க நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து ஓப்பனா என்ன தெரியுமா பண்ணலாம்? இந்த குரூப்ல ஒரு முந்நூறு மெம்பர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த முந்நூறு மெம்பர்ல எத்தனை பேர் வந்து உங்களோட வேலட் அமௌண்ட்ல ஒரு இருபதாயிரத்துக்கு மேல வச்சிருக்கீங்க? அந்த அமௌண்ட் கொஞ்சம் எடுங்கப்பா. நம்ம குரூப்ல இருக்க மத்த மெம்பர்ஸ், ரொம்ப கஷ்டப்படுற மெம்பர்ஸ் நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம். அவங்களும் சம்பாதிக்கணும், நம்மளும் சம்பாதிக்கணும் மைண்ட் செட் நீங்க வந்திருப்பீங்க. ஆனா நீங்க சம்பாதிக்க அமௌண்ட் ஃபுல்லா உங்களுக்கு வந்துடணும். இப்போ உங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? எஸ்பிஓ இன்வெஸ்ட் பண்ண சொன்னாங்கிறது உங்க பிரச்சனை கிடையாது. இவன் வரவே மாட்டான்னு நினைச்சோமே, இவன் திருப்பி வந்துட்டானுங்கிற ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம் தான் உங்களுக்கு பிரச்சனை. கரெக்ட் தானே? ஆ நீங்க தைரியமா எஸ்பிஓ பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க, இவன் ஸ்கேம் ஃபேக்னு சொல்லிட்டு இருக்கீங்க இந்த குரூப்ல இருக்க அட்மின் எல்லாம். அப்ப எதுக்கு நீங்க பயப்படுறீங்க உங்க ஸ்டாஃப் ஐடி கொடுக்கறதுக்கு? ஸ்கேம் ஃபேக் தானே? அப்போ உங்க வேலட்ல இருக்க விட்ராவல் உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் எதுக்கு ஸ்டாஃப் ஐடி கொடுக்க பயப்படுறீங்க? அதான் உங்களுக்கு விட்ராவல் கிடைக்காது. ஏன்னா எஸ்பிஓ தான் ஸ்கேம் கம்பெனி ஆச்சு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? ஸ்டாஃப் ஐடி தைரியமா கொடுக்கலாம்ல. சோ ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா யாரா இருந்தாலும் பேச முடியும் மேடம். சரிங்களா? அந்த குரூப் அட்மின்ஸுக்கும் சரி, இந்த குரூப்ல வந்து எஸ்பிஓக்கு நெகட்டிவா பேசிட்டு எல்லாத்தையுமே நான் சொல்றேன். சரிங்களா? நீங்க ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி பத்தி நெகட்டிவா பேசுங்க. எஸ்பிஓ இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து இங்க நிறைய மெம்பர்ஸ் கஷ்டப்படுத்துங்கிறது எனக்கும் நல்லா தெரியும். அதுக்காக எல்லா ப்ராசஸுமே எங்க சைட்ல இருந்து நாங்க சங்கர் சார் கிட்ட ரெக்வஸ்டா எத்தனை விஷயங்கள் சொல்லிட்டோம். பட் ஆனா அது கேட்கறதுக்கு ஒரு விதம் இருக்குது. சரிங்களா? இங்க எஸ்பிஓ இன்வெஸ்ட்மெண்ட் சொன்ன உடனே தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அது அவங்களோட ஆதங்கத்தை கரெக்டான விதத்துல கொஸ்டினா கேட்டனால தான் இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமாங்கிறத எஸ்பிஓ யோசிக்க ஆரம்பிச்சாங்க. உங்களை மாதிரி இங்க எல்லாருமே எஸ்பிஓ ஃபேமஸ் கேக் ஃபேக் ஸ்கேம்னு சொல்லிட்டு கிளம்பிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க கண்டிப்பா எந்த ஒரு சேஞ்சஸ் மாற்றமே வந்திருக்காது. ஓகே, ஸோ இந்த ஆடியோ தயவு செஞ்சு ஃபுல்லாக கேளுங்க. எஸ்பிஓ மெம்பர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா ஃபுல்லாக கேட்டீங்க அப்படின்னா நீங்க நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. யோசிச்சு பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு டிசிஷன் சொல்லுங்க. சரிங்களா? இங்க யாருமே இங்க எஸ்பிஓ பாதிக்கப்பட போறது கிடையாது. எந்த கம்பெனியாவது உங்களுக்கு ரீஃபண்ட் நான் தரணும் வாயை திறந்து எந்த கம்பெனியாவது சொல்லியிருக்காங்களா? கிடைச்ச வரைக்கும் லாபம் தான் சுருட்டிட்டு ஒன்று கம்பெனியை பார்த்துருக்கீங்க. ரீஃபண்ட் நான் தரேன்ப்பான்னு சொன்ன கம்பெனி பார்த்துருக்காங்களா? ரீஃபண்ட் டிலே ஆகுதுன்னு உடனே சொல்ல வந்துடாதீங்க. ரீஃபண்ட் டிலே ஆகிறதுக்கான ரீசன் நான் கிளியரா சொல்லிட்டேன். ஆடியோ ஃபுல்லாக கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரீஃபண்ட் ஏன் டிலே ஆகுது, விட்ராவல் டேட் ஏன் இஓடபிள்யூ சர்டிஃபிகேட் வந்தோடனே விட்ராவல் டேட் எஸ்பிஓ கொடுக்காம இருபத்தி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் தள்ளி விட்ராவல் டேட் வச்சதுக்கான ரீசன் என்ன எல்லாமே நான் கிளியரா அந்த ஆடியோ சொல்லிட்டேன். சரிங்களா? இது எதுவுமே தெரிஞ்சுக்காம, இது எதுவுமே புரியாம, இது எதுவுமே புரிஞ்சுக்கணும்னு கூட நினைக்காம தயவு செஞ்சு வந்து ஃபேக் ஸ்கேம் இவங்க அமௌண்ட் தூக்கிட்டு ஓட போறாங்க, இன்னும் இந்த பதினஞ்சாயிரம் கட்டணும்னா அந்த பதினஞ்சாயிரத்தையும் தூக்கிட்டு ஓடிடுவாங்க, தயவு செஞ்சு வேணாம். சரிங்களா? ஓகேவா? ஏன்னா இங்க எஸ்பிஓக்காக நிறைய மெம்பர்ஸ் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நான் அதுக்காக எல்லாத்தையுமே காசை கட்டி சேருங்க நான் எஸ்பிஓ சொல்ல வரல. இங்க எஸ்பிஓ காசை கட்டி சேர முடியாத மெம்பர்ஸ் மெம்பர்ஸ்க்கும் கூட இங்க நஷ்டம் இல்லைங்கிறது தான் என்னோட ஒரு கருத்து. சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் ரீஃபண்ட் தரேன்னு சொல்லிட்டாங்க. உங்க வேலட்ல இருக்க அமௌண்ட் சேர்த்து தரேன்னு சொல்லிட்டாங்க. எந்த கம்பெனியாவது நான் வேலை பார்க்கலன்னு சொல்லி நான் வெளியே போறேன்னு சொன்னவனுக்கு ரீஃபண்ட் தர கம்பெனி பார்த்துருக்கீங்களா? சரி, எஸ்பிஓ தராங்க, அதை கூட விட்டுருங்க மேடம். எஸ்பிஓ வந்து ரீஃபண்ட் தரேன்னு சொன்னது கூட விட்டுருங்க. ரீஃபண்ட் நீ தான் கம்பெனி விட்டு வெளியே போறல, நான் உங்க கட்டின அமௌண்ட் திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. பட் ஆனா அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு மேடம்? நீங்க வேலை செஞ்ச அமௌண்ட்டையும் சேர்த்து உங்களுக்கு தரணும்னு உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஆ நீங்க கட்டினீங்க உங்க அமௌண்ட் நான் தரேன், அதோட எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ நீங்க வேலை செஞ்ச அமௌண்ட் ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் ஐநூறு ரூபாயா இருந்தாலும் அஞ்சு ரூபாயா இருந்தாலும் பத்து ரூபாயா இருந்தாலும் அதையும் நான் தரேன் தானே அவங்க சொல்லியிருக்காங்க.
எஸ்பிஓ வேணாம்னு வெளியே போறவங்களுக்கும் அதை நாங்கள் ஒர்க் பண்ண மட்டும் சேர்த்து தரேன் தானே சொல்லியிருக்காங்க. இதுலயே அவங்க வந்து மெம்பர்ஸை பற்றி யோசிக்கிறாங்களா இல்லையாங்கிறது இந்த ஒரு பாயிண்டே போதும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த குரூப்ல நிறைய மெம்பர்ஸ் நிறைய பேசிட்டு இருக்கீங்க, நிறைய டவுட்ஸ், நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய எஸ்பிஓ திட்டிட்டு இருக்கீங்க. எல்லாருமே தயவு செஞ்சு இந்த ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க. இந்த ஆடியோ கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் இந்த ஆடியோ கேட்டீங்கன்னா சீரியஸ்லி இந்த குரூப்ல எஸ்பிஓ பற்றி தப்பா பேசின எல்லாத்துக்குமே ஒரு விதமான புரி புரிதல் வந்து உங்களுக்கு வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டுருங்க. கேட்டுட்டு எஸ்பிஓ மெம்பர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கு மேலே புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு சில பேர் வேற ஒரு சில விஷயங்களுக்காக உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. போயிட்டு வலையில போயிட்டு சிக்கிக்காதீங்க. ரொம்ப நன்றி, சரிங்களா?